ஹாய்
Hi friends, நம்ம இப்போ பவானி சாரில் டேமில் தண்ணி திறந்து விட்றாங்க.
டேமில் தண்ணி திறந்து விட்றாங்க.
அதனால் இன்றைக்கி சரி பார்க்க எப்படி தான் திறந்து விட்றாங்கன்னு பார்க்கலான்ட்டு கிளம்பிட்டோம் பசங்க கூட.
எல்லாம்
நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே இருக்கிறோம். அங்கே ஒரு விஐபி எங்கள் தனியாக போய் கண்ணாடி போட்டு கழட்டிட்டு போஸ் காமிச்சிட்டு இருக்காரு. இன்னும் ரெண்டு பேர் வந்துட்டு இருக்காங்க பின்னாடி.
நாங்கெல்லாம் எங்கே போகிறோம்னா பவானிசாகர் டேம் போகிறோம். எதுக்காக போகிறோம்னா
பார்க்கோட என்ட்ரன்ஸ் ஸ்கூலில் வந்துட்டாங்க. அங்கே மேலே வாய்க்கால் திறந்து விட போகிறாங்க. இப்போ அதை பார்க்க ஆவலாக காத்துட்ருக்கோம் எல்லாருமே.
பார்க்காத போட்டு தரல நம்ம சொல்ல ஐஃபோன் வர தான் கடுசா இருக்கு.
பார்க்குள்ளே வந்தோடனே நண்பரோட கடைக்கு வந்தோம், பப்ஸும் டீ சாப்பிட்லான்ட்டு.
ஐஃபோன் அங்கே ஃபோன் பட்ட பட்ட நகர்த்துவார், பட்ட நகர்த்துவார்.
இவர் பண்ணுற அலும்பு தாங்க முடியல.
இந்தா நாங்கள் வந்து பிடிங்க பேசுகிறேன்.
பார்க்குள்ளே நம்ம நண்பரோட கடை இருக்குது.
நம்ம கடை தாங்க, வந்துருங்க எல்லாரும். அடுத்த பிரான்ச் இங்கே ஓப்பன் பண்ணிக்கிறேன்.
அணையை திறக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்ட கலெக்டர் எஸ் கந்தசாமி வந்திருக்காரு. அது போக மதுவிலக்கு பிரிவு அமைச்சர் சு முத்துசாமி அவர்களும் வந்திருக்காரு.
சொரியாட்ட வராங்கல்ல.
பின்னாடியே நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு இருக்கோம். இதுதாங்க பவானிசாகர் டேமோட டாப் வியூ பாயிண்ட். கிட்டத்தட்ட இப்போ நூறு அடியை டச் பண்ணி முழு கொள்ளளவு பக்கத்தில் நின்றுருக்கு. டேமோட முழு கொள்ளளவு பார்த்தீங்கன்னா நூற்றி அஞ்சு அடி, இப்போ நூற்றி ஒரு அடி வந்துருச்சுங்க. தூரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓதிமலை, மூயசா மலை கோயில் எல்லாமே தெரியும். கிட்டத்தட்ட ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் பவானிசாகர் டேமுக்கு மேலே வந்திருக்கோம்.
சரி வந்திருக்கிறதுனால எவ்வளோ கூட்டம் நீங்களே பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு நூறு கார் இருக்கும். இப்போ அமைச்சர் முத்துசாமி பார்த்திங்கன்னா மேலே விநாயகர் கோயில் சாமி கும்பிட போயிட்டுருக்காரு. நாங்கள்லாம் கீழே வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். டேம் திறக்கறதுக்காக எத்தனை பேர் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்கன்னு பாருங்கள். இவர் யாருன்னு உங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். நம்ம dmk கட்சியோட ஈரோடு மாவட்ட செயலாளர் நல்லசிவம் ஐயா அவர்கள் இவர்.
எல்லாரும் சைடு போக சொல்லுங்க. நம்மளாம் அப்படியே பின்னாடி போய்க்கலாம், பின்னாடி போய் எடுத்துக்கலாம் சார். அப்படியே முன்னாடி வழி விடலாம், பின்னாடி பிரஸ் பண்ணி விடலாம். அடுத்த சட்டருக்கு போய்க்கலாம், அடுத்த சட்டருக்கு போய்க்கலாம். நீங்க சைடுல போயிருங்க, கீழே வந்துடலாம் சார். மற்றவங்க பின்னாடி வழி விடுங்க, பின்னாடி போருங்க, சைடில் போங்க, சைடில் போங்க, சைடில் போங்க. என்ன பின்னாடி தான் நில்லுங்க, என்ன பின்னாடி நில்லுங்க, பின்னாடி தான் நில்லுங்க. பின்னாடி சாஞ்சிடாதீங்க, அது சேஃப்டி பார்த்துக்கோங்க. நல்லா இருக்கு சார். சார் சார் ஒரே சைடு நிற்கலாங்க சார், ஒரே சைடு நிற்கலாங்க. ஒரே சைடு, ஒரே சைடு, ஒரே சைடு. அப்படியே நிற்கலாம். இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் ரைட்டாக நின்றுக்கலாம். ரைட். கையெடுங்க, கையெடுத்துருங்க. கை எடுத்துட்டுமா? ரைட். அண்ணா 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 உள்ள வந்துடாதீங்கண்ணா. உள்ள வந்துடாதீங்க. அண்ணா சைடில் வந்துடலாம். Right right right.
அண்ணா இன்னும் கொஞ்சம் பின்னாடி தள்ளிங்க அண்ணா, ப்ரெஸ்ஸுக்கு வழி விடுங்க, கொஞ்சம் வழி விடுங்க. நான் பின்னாடி தள்ளுங்க ப்ரோ. நான் இன்னும் பின்னாடி தலைவரா அண்ணா, கொஞ்சம் அண்ணா செல்லு செல்லு செல்லு. ஆ ஒயிட் நான் எடுக்கவே இல்லைப்பா. ஒயிட் எடுங்க. நான் கொஞ்சம் பின்னாடி விடுங்க, கொஞ்சம் பின்னாடி தள்ளிடுங்க, கொஞ்சம் பின்னாடி, இன்னும் கொஞ்சம். நான் ஒயிட் போட்டுட்டுமா? கொஞ்சம் கீழே எடுங்க. விமல் கே கேமரா கீழே வை. ப்ளஸ்
இந்த மாதிரி இந்த
ஏறினா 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 ரைட். அண்ணா அண்ணா கீழே வந்து நீங்கள் வந்துருங்க, இந்த பக்கம் வந்துருங்க, கொடுத்துட்டு வந்துருங்க.
பக்கத்துல போயிருவோம்.
நான் அங்கேயே பக்கத்துல நின்னா
அவர் அங்க போகணும்ப்பா. அது
இங்க தள்ளிடாதீங்க. அண்ணா அண்ணா வேல்சாமிண்ணா கொஞ்சம் கீழே. ரைட் பண்ணலாங்க சார். ப்ரோ சார் மற்றவங்க யாரும் எட்டி பார்க்காதீங்க சார். கொஞ்சம் அண்ணா பின்னாடி எங்க தள்ளாதீங்க, ஏங்க எங்க தள்ளாதீங்க, என்னங்க பார்க்குறீங்க சார்? இங்கே பார்க்கலாங்க சார், சார் இங்கே பார்க்கலாங்க சார். அண்ணா இங்க பார்க்கலாம்.
இங்கிட்டு பாருங்க, ஒரு வழியாக தண்ணி திறந்து விட்டாச்சு.
அப்படியே போங்க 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 போங்க.
சரி, அடுத்த சட்டர்.
நான் அதே மாதிரிண்ணா ஐயோ இடம் மாறி இருக்கு.
தண்ணியோட ஃபோர்ஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஒன்று மட்டும் தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, அதுவே இந்த அளவுக்கு அடிக்குது.
ஆ மற்றவங்க சைடில் போகிறாங்க, நாங்கள் நிற்க முடியாது. சைடில் போயிருங்க, சைடில் போனீங்கன்னா உள்ள வருவாங்க.
இப்போ அடுத்ததாக ரெண்டாவது மதகு ஓப்பன் பண்ண போகிறாங்க.
சைடில் போயிருங்க, கொஞ்சம் முன்னாடி போங்க சார்.
ரெண்டாவது மதகு திறந்து விட்டாங்க.
மூணாவது திறந்து மொத்தம் நாலுங்களா?
நான்
மூணு.
இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு மதகு மூணுமே இப்போ திறந்து விட்டாச்சு. மொத்தமாக இதில் பார்த்தீங்கன்னா ஆயிரம் கனஅடி தண்ணீர் வெளியே போயிட்டுருக்குங்க. இப்போது திரு முத்துசாமி அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்திய தருணம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன மதகுலாம் இருக்குங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா பெரிய மதகு. டேமோட டாப் வியூவில் பார்த்தீங்கன்னா நைட் ஏழு மணி கீழ்பவானி பாசனத்துக்காக தண்ணீர் திறந்ததுக்கப்புறம் அமைச்சர் கீழே போயிட்டார். நாங்கள் இன்னும் மேலே சுற்றிட்டு இருக்கோம். அமைச்சர் பார்த்தீங்கன்னா கீழே இறங்கி அங்கேருந்து அப்படியே காரில் கிளம்புறாரு. நாங்களும் அப்படியே மேலே எங்கள் வண்டியெல்லாம் நின்றுருக்கு, அப்படியே எடுத்துகிட்டு கிளம்ப போகிறோம்.